அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அரசு ஆணைகள், அரசு அறிவிப்புகள், அப்புறம் அரசினுடைய முக்கியமான சர்க்குலர், இது எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதாவது கல்வி அப்புறம் வேலைவாய்ப்பு சம்மந்தம் வெளிவரக்கூடிய எல்லா பிடிஎஃப்பையுமே நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று முன்தினம் வெளியான ஒரு சர்க்குலரு, அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2025-26 இந்த வரக்கூடிய கல்வியாண்டில் இருந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் யூஜி லெவலில் சேரக்கூடியவங்களுடைய உச்ச வயது வரம்பை அதிகமாக்கி ஒரு ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. அப்போ எல்லா யூஜி காலேஜ்லேயுமே, அதாவது எல்லா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயுமே யூஜி சேர்றதுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருந்துச்சு. அந்த ஏஜ் லிமிட் என்ன பண்ணுறாங்க, மாற்றி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்டர் விட்ருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இந்த இது. ஸோ இந்த 25-26ஆம் கல்வியாண்டு முதல்ல அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் யூஜி டிகிரி லெவலில் சேரக்கூடியவங்களுக்கான அதிகபட்ச வரம்பு 40 வயசு அப்படின்னு சொல்லியும், அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேலும் 5 ஆண்டுகள் 45 வரைக்கும், அப்புறம் SC, SCA, ST, BC, BC Muslim, MBC, DNC, அப்புறம் கேர்ள்ஸ், உமன்ஸ் அவங்களுக்குனா மேலும் 3 ஆண்டுகள் வயது எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்டர் விடுறாங்க. இதை நம்மளுடைய எல்லா கல்லூரியுடைய பிரின்ஸிபலும் அவங்களுடைய அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு வயது வரம்பை தவறாது கடைப்பிடிக்கணும்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. ஓகேங்களா? ஓகே, இது அந்த ஜிஓ அரசாணை எண் 221, நாள் 19/9/2025. ஸோ உச்ச வயது என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி அலோவ் பண்ணுறாங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், சொன்னது தான். ரியாலிட்டி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் என்ன இருந்துச்சு அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க. The upper age limit for admission to UG courses will be 21 years as on 1st July 2025. However, a relaxation of 5 years is permitted for differently abled candidate as per GO number 239 dated 391993. SC, SCA, ST, BC, BC Muslims, MBC, DNC and women candidates may be allowed age relaxation of 3 years beyond 21 years for admission into UG courses. ஓகேங்களா? இதுதான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இதை the above age limit should be strictly followed and no student should be admitted above the age limit and no age relaxation will be granted by government. If the colleges fail to follow the above instruction, severe action will be taken against the concerned college. இப்போ இந்த மேற்கண்ட அரசாணையில் குறிப்பிட்ட வழிகாட்டு முறையின்படி 2025ஆம் 26ஆம் ஆண்டுக்கான அரசு உதவி பெறும் கல்லூரி, அரசு சுயநிதி கலை மற்றும் கல்லூரிகளில் யூஜி படிப்புக்கான ஜாயின் பண்ணக்கூடிய அந்த ஃபஸ்ட் இயர் கோர்ஸ் ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஏஜை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணாங்க, அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து வயது இதில் வந்து கொஞ்சம் இது கொடுங்க, 21 ஏஜுக்கு மேலே உள்ளவங்களும் படிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்கணும்னு சொல்லி அது மூலமாக எல்லோரும் இது பண்ணனால உயர்கல்வி பயில ஆர்வமுடைய மாணவர்களுடைய நலன் கருதி அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில், அரசு உதவி பெறும் அப்புறம் நம்ம செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ், இந்த எல்லா காலேஜ்லேயுமே பட்டப்படிப்பிற்கான மாணவர் சேர்க்கையை உச்ச வயது வரம்பு என்ன பண்ணிருக்காங்க, அதிகமாக்கி விட்டுருக்காங்க. 21 வயசு குள்ளே அப்ளை பண்ண வேண்டிய அந்த யூஜி சேரக்கூடிய கோர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி 40 வயசு வரையும் அவங்க இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுவே 40 வயசுங்கிறது பொதுவாகவும், அதேவே இப்போ ஃபிசிக்கல் சேலஞ்ச் பர்சனாக இருந்தால் 5 ஆண்டுகள் எக்ஸ்ட்ரா 45 வயசு வரைக்கும், அதுவே எஸ்சி எஸ்டிஏவாக இருந்தால் 3 ஆண்டு 48 வயசு வரைக்கும் பண்ணிக்கிடலாம். ஓகேங்களா? அதாவது 40 வயசுங்கிறது காமனு. ஃபிசிக்கல் சேலஞ்ச் பர்சனாக இருந்தால் 45, எஸ்சி எஸ்டிஏ வந்து 43 வயசு வரைக்கும் அவங்க வந்து அவங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். இதெல்லாம் என்ன ஆகும்னா, உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ அப்பர் ஏஜ் வந்து 21 அப்படின்னு இருந்ததை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி 40ஆக வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஜிஓவுடைய முக்கிய தன்மை. இதனால் என்ன ஆகும், இதனால் இப்படி இந்த ஏஜ் நம்ம லிமிட் வச்சா, ஏஜ் லிமிட்டை நம்ம அதிகமாக்குனா கூட அந்த யூஜி சேரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும், எல்லோரும் படிப்பாங்க. சில காரணங்களால் படிக்க முடியாமல் போனவங்க வயது காரணமாக படிக்க முடியாமல் போயிடக்கூடாது, அவங்க திரும்ப படிக்கணும்னு ஆசை இருந்தால் அவங்க எப்போ வேணால் படிக்கலாம். ஆர்வம் உள்ளவங்களுக்காக தான் இந்த அரசு வந்து இந்த ஏஜ் லிமிட்டை வந்து அதிகமாக்கி ஆணையிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது சொல்லக்கூடிய கருத்து. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.